அழுறாரு. எனக்கு அதை பார்த்தா சிரிப்பு வருதுங்க.
கஷ்டமாயி போச்சு. ஆ,
மல்லை சத்யா அவர்களை நான் வந்து என்னமோ நினைச்சேன், அவர் வந்து என்ன கந்துவட்டி கோவிந்தா, நான் என்னமோ ஒரு பெரிய ரவுடின்னு நினைச்சேன்ட்டு அதை மாதிரி இருக்கு. அவர் வந்து அழுறது எதுக்கு அழணும்? மல்லை சத்யா அவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள், எதற்கு அழணும்? முதல்ல இந்த டுபாக்கூர் கட்சியில மல்லை சத்யா இருந்த வரைக்கும் மல்லை சத்யாவால தான் வந்து அந்த கட்சி அது கொஞ்சமாச்சும் உயிர் போட இருந்துச்சு. இப்போ அவர் போறாரு, ஏற்கனவே இவரு திமுக அணியில இருக்காரு, இவரும் திமுகவுக்கு போனாருன்னா இவ்வளோதான் நடக்க போகுது. ரெண்டு பேருமே ஒரே இதில் தான் வேலை பார்க்க போறீங்க. அது இல்லாமல் அந்த காணொலியில் பார்த்தேன், அந்த அந்த அழுகை வந்து அவசியம் இல்லை.
தேவையற்றது
வைகோட்டை வைகோ இந்த மாதிரி தான் அழுது அழுது ட்ராமா பண்ணி தான் வந்து இதானார். பல இடங்களில் ப்ரெஸ் மீட்டில் அழுவார், அவசியமே அது தெரியும் நமக்கு அந்த நடிப்பு அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி தான் நேற்று மல்லை சத்யா அவர்களுடைய அந்த அழுகை வந்து நடிப்பாக இருந்துச்சு. அது அது உண்மையா இல்லை. என்ன உங்களை சொல்லிட்டாங்க, ஆமா துரோ அவசியம் என்ன இருக்கு, அப்படி என்ன இந்த ஒரு உயர்ந்த இந்த கட்சியிலேயே இருந்தீங்க நீங்க?
இல்லை. அப்படி அழுக வேண்டிய என்ன அவசியம் இருக்குன்னு கேட்குறான்.
சரி, அவர் மேலே நீங்கள் மரியாதை வச்சிருந்தீங்க, அவர் உங்களை துரோகின்னு சொல்லிட்டாரு. அவர் சொன்னவர் அவர் தான் குற்றத்துக்கு உள்ளாகணும். குற்றம் நெஞ்சு அவருக்கு மனசு தான் வந்து ஐயோ நம்ம மகனை காப்பாத்துறதுக்கு மகன் சண்டையில் இதில் வந்து நம்ம மல்லை சத்யாவை நம்ம கூட உற்றத்தோழனாக இருந்த தன் உயிரை காப்பாற்றிய மல்லை சத்யாவை நம்ம பலி கொடுக்குறோமே, கடைசியில் அவனை வந்து துரோகின்னு சொல்லி வெளியே அனுப்புகிறோமே அப்படிங்கிறதுக்கு நியாயப்படி வைகோ தான் அழணும், மல்லை சத்யா எதுக்கு அழணும்?
சொல்லிட்டோமே அப்படின்னு.